Praise the Lord. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாக எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. Wake up, wake up, clothe your yourself with strength, Zion. Put on your beautiful clothes, holy city of Jerusalem. Godless and evil people will no longer come to you. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எழும்பாதவர்களால் பிசாசுடைய தந்திரங்களை விட்டு வெளியே வர முடியாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, Godless and evil people will no longer come to you. விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று கர்த்தர் ஏன் சொல்லுகிறார்? நாம் ஆண்டவருக்காக எழும்பாத பட்சத்தில் பிசாசானவன் வருவான். ஆண்டவருக்காக சைன் பண்ணாத பட்சத்தில் பிசாசானவன் தேடி வருவான். உண்மையாக உத்தமமாக உற்சாகமாக கர்த்தருடைய சமூகத்தில் தினமும் பலியிட்டு வந்த அந்த அருமையான யோபு லைஃப்லேயே பிசாசு வந்தான். இன்னைக்கு நம்மளை ஏமாத்துறோம். தேவகுமாரனாய் வெளிப்பட்ட இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவையே அவன் பதம் பார்க்கறதுக்கு வந்தான். நம்மளை ஏமாத்துறோம். வார்த்தையை கொண்டு தானே இயேசப்பா ஜெயித்தார். வார்த்தையை கொண்டு தானே ஜெயித்தார். யோபு எப்படி ஜெயித்தார்? யோபு புலம்பினார், எல்லாம் பண்ணார், எல்லாம் பேசினார். கடைசியில் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தைக்கு பின்பு தான் அவருடைய லைஃப் ஸ்டைல மாறுச்சு. தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணினார். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் அவருக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிரப்பினார். வார்த்தைங்க, வார்த்தைக்காக எழும்புங்க. Wake up, wake up, clothe yourself with strength, Zion. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறீங்களா? சீயோனே, எழும்பு எழும்பு, உன் வல்லமை தரித்துக்கொள். அன்பு சகோதரனே, உங்களுடைய வல்லமை காத்திருக்குதுங்க. சகோதரி, உங்க வல்லமை காத்திருக்கு. நீங்கள் ஜெபம் பண்ணும்படியா அவருடைய சமூகத்தில் போய் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்த உடனே, முழங்கால் படிக்கிட்ட உடனே ஒரு வல்லமை உங்கள் மத்தியில் கடந்து வரும். உங்கள் மேலே ஒரு அக்கினி இறங்கி வரும். உங்கள் மேலே ஒரு அபிஷேகம் இறங்கி வரும். தேவ பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். நீங்கள் ஆண்டவருக்காக ஷைன் பண்ணுகிற நேரம் இது. சோர்ந்து போக வேண்டாம். Wake up, wake up, clothe yourself with strength, Zion. Put on your beautiful clothes, holy city of Jerusalem.
Godless and evil people will no longer come to you. ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாக எருசலேமின் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். வல்லமை தரித்துக் கொள்வதும் நான் தான், அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக் கொள்வது நான் தான். யாருக்குள்ளெல்லாம் அந்த வல்லமை இருக்கிறதோ, அலங்கார வஸ்திரம், கர்த்தருடைய அன்பு வசனம் இருக்கிறதோ, வார்த்தைகள் இருக்கிறதோ, அபிஷேகம் இருக்கிறதோ, கிருபைகள் இருக்கிறதோ, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் தொடுவதில்லை. இன்னைக்கு விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் உங்களை தொட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா? காட்லெஸ் பீப்புளும் ஈவில் பீப்புளும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்களா? அப்போது இன்றைக்கி நீங்கள் என்ன எழுந்திருக்கலை, கர்த்தருக்காக ஷைன் பண்ணலை, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலை. என் அன்பு சகோதரனே, நீங்கள் தூரமாக இருந்தாலும் இருதயம் உலகத்தோட ஒத்த விஷயம் தரித்து கொண்டு இருக்கிறதா? தேவனுடைய நாமத்திற்காக இன்றே எழும்புங்க, ஆத்துமாதயம் செய்யுங்க, உங்கள் ஆத்மாவை காத்துக்கொள்ளுங்க, உங்கள் குடும்பத்தை ஆண்டோடைய அன்புக்குள் நடத்துங்க, குடும்பத்தை நேசிங்க, உங்கள் ஆத்மாவை நேசிங்க, ஆண்டோடைய ஆசிரத்தை சுமந்து கொள்ளுங்க. தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார், சுகம் கொடுக்கிறவராக இருக்கிறார், அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார், அதிசயம் செய்கிறவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, எழும்பு எழும்பு உன் சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள், பரிசுத்த நகரம் எருசலேமின் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனமில்லாதவனும் அசுத்தமின் வருவதில்லை என்று சொன்னீங்களேப்பா. இந்த ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்றின் பிரகாரமாய் என் தேவன் ஆசீர்வதிப்பீராக, கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன்.